ஸோ வேலை நடக்குது. என் போஸ் வந்து விசிட் பண்ணுறான், வேலை கரெக்டாக நடக்குதா, என்ன பண்ணுறானுங்க ஏது பண்ணுறானுங்க அப்படின்னு. வா போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னா. சரின்ட்டு வந்து பார்த்தா நாலு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க. கிட்டத்தட்ட இது ரெண்டு நாள் வேலை. வெளிநாட்டில் வேலை கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி பயமுறுத்துவானுங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வேலை பார்த்துக்குங்க. இதுதான் வெளிநாட்டு வேலை. ஒரு வேளை அப்படி நீங்கள் வெளிநாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பயப்படாமல் வாங்க. உள்நாட்டிலே சம்பாதிக்க முடியும், தைரியம் இருக்குது, திறமை இருக்குன்னா வேணாம், தயவு செஞ்சு வெளிநாட்டுக்கு வராதிங்க. முடியாதவங்க பயப்படாமல் வேலைக்கு வாங்க. ப்ராப்பராக பர்மிட்டு பாஸ்போர்ட்லாம் கையில் வச்சுக்கிட்டு நல்லபடியாக ஒரு நல்ல ஏஜென்ட்டோ இல்லை சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க மாமன் மச்சினன் அண்ணன் தம்பி அக்கா புருஷன் தங்கச்சி புருஷன் அப்படின்னு ரெக்கமெண்டில் நல்ல நல்ல கம்பெனி நல்ல வேலைக்கு வந்தாலும் ஓகே தான். இப்போ எங்கள் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வேலை தான், எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே எங்கே தண்ணி ஊற்றுது, அந்த அருவி தண்ணி, அழுக்கு தண்ணி, அழுக்கு அருவி தண்ணி அங்கே ஊற்றிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து இந்த கான்குழிலேருந்து கீழே அங்கே தண்ணி இறங்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அது ஊற்றுற இடத்துல மண்ணெல்லாம் வந்துட்டு ரொம்ப அரிச்சிட்டு போகிறதுனால ஸோ இங்கேருந்து காங்கிரீட்டு போ காங்கிரீட் ஊற்றி கீழே இறக்கி அங்கே போயிட்டு சரி செய்யணும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக பங்களாதேஷ்காரனுங்க, மியான்மர்காரனுங்க, வியட்நாம்காரனுங்க, இவனுங்க தான். ஸோ இதுதாங்க எங்களோட வேலை. என் போஸ் இவன் தான். ஆ.